ஒரு சிறிய கிராமம். அங்கே ஒரு நல்ல மனம் கொண்ட சிறுவன் வாழ்ந்தான். அவனுடைய பெயர் குமாரன். குமாரனின் வீடு மிகவும் ஏழ்மை நிலையில் இருந்தது. ஆனால் அந்த வீட்டில் எப்போதும் ஒரு புன்னகை இருந்தது. குமாரா, இன்றைய உணவு குறைவுதான். ஆனாலும் மனம் தளராதே மகனே. அம்மா, நமக்குள்ளிருக்கும் வரை பகிர்ந்தால் போதும். அன்பு இருந்தா எல்லாம் நிறையும். மதிய நேரம், வெயில் தீப்பொறியாக இருந்தது. அந்த நேரத்தில் ஒரு பயணி அவர்களின் வீட்டின் முன் வந்து நின்றான். முகத்தில் சோர்வு, கண்களில் தாகம். தண்ணி கொஞ்சம் கிடைக்குமா மகனே? நிச்சயமாக அண்ணா, உட்காருங்க. அம்மா, ஒரு குவளையில் தண்ணி கொண்டு வருங்களேன். அம்மா தண்ணீர் கொடுக்கிறாள். சற்று உணவும் கூட சாப்பிட்டு போங்களேன் அண்ணா. வீட்டில் சிறிதுதான் இருந்தாலும் மனம் நிறைவு. பிறகு வீட்டில் அமர்ந்து உணவை சாப்பிடுகிறார். நன்றி அம்மா. நன்றி மகனே. உங்கள் அன்பு என் இதயத்தை குளிர வைத்தது. அடுத்த நாள் காலை பெரிய வண்டியுடன் அதே பயணி மீண்டும் வந்தார். நான் ஒரு வணிகர். நேற்று உங்களது வீட்டுக்கு சோதனைக்காக வந்தேன். ஏழ்மை இருந்தாலும் நீங்கள் அளித்த அன்பு என்னை பெரிதாக கவர்ந்தது. இப்பொழுது உங்களுக்கு உதவ விரும்புகிறேன். பயணி அவர்களுக்கு பொருட்கள், உணவுப் பைகள், நிதி கொடுக்கிறார். அண்ணா, நாங்கள் அன்புக்காக செய்தோம். அதற்கு பதிலாக இத்தனை அன்பு கொடுக்கிறீர்கள். நன்றி. அந்த வீடு இப்போது அழகாக மாறியுள்ளது. குமாரனும் அம்மாவும் மகிழ்ச்சியாக பிறரை உதவுகிறார்கள். அன்பு என்பது பணத்தால் அளக்க முடியாத செல்வம். ஏழ்மை வந்தாலும் மனம் பெரியதாக இருந்தால் வாழ்க்கை வளமாகும். திருக்குறள் 1328. இன்மையுள் இன்மை விருந்தோம்பல் ஓம்பா மன்மையுள் மன்னை நிலை. பொருள்: ஏழையாக இருந்தாலும் விருந்தோம்பல் தவறாதவன் உண்மையான உயர்ந்தவன். அன்புதான் உண்மையான செல்வம்.